In Tiruppavai Pasuram twenty-nine, Andal expresses her desire to be always with Krishna and requests him to remove all the other desires. We have come here in the beautiful early morning to worship your golden lotus feet. You should listen to the reasons why we are doing this. We, the people of cowherd community, look after the cows and live through the money we get because of them. You came as a child to our community, so you need to accept the small service we do it for you. We have not come to leave you on receiving your gifts. We would like to be associated with you in all our seven births. We want to be related to you and we want to be your slave forever. Please understand and remove all the other desires, Krishna.
சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்துள் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்துள் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றவுமை துள்ளோ குலத்தில் பிறந்து நீயே, பெற்றவுமை துள்ளோ குலத்தில் பிறந்து நீயே, குற்றவலல்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமையாவோம் உனக்கே நாமாட்கொள்வோம். மற்ற நௌகாமங்கள் மாற்றோபாவாய். உற்றோமையாவோம் உனக்கே நாமாட்சேவோம். மற்ற நௌகாமங்கள் மாற்றோபாவாய்.
சிற்றோ சிறு காலே வந்துனை சேவித்துள் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கிளை பொருள் கேளாய் கேள.
In Tiruppavai இருபத்தி ஒன்பதில் ஆசைகளை நீக்கி அருள் செய்ய வேண்டுகிறாள் ஆண்டாள் பிராட்டி. அழகான வைகறை பொழுதில் மிக சீக்கிரமாக எல்லோரும் எழுந்து வந்து உன்னை வணங்கி உன் தங்கத் தாமரை போன்ற திருவடிகளை போற்றும் காரணத்தை நீ கேட்டருள வேண்டும் கிருஷ்ணா. பசுக்களை மேய்த்து அதிலிருந்து கிடைக்கும் வருவாயை கொண்டு உயிர் வாழும் எங்கள் குலத்தில் நீ பிறந்தாய். அதனால் நாங்கள் செய்யும் தொண்டுகளை நீ ஏற்றுக்கொள்ளாமல் போகக்கூடாது. உன்னிடமிருந்து விரும்பியவற்றை பெற்றவுடன் உன்னை விட்டு விலக நாங்கள் இங்கு வரவில்லை கோவிந்தா. எத்தனை பிறவி எடுத்தாலும் ஏழேழு பிறவியிலும் உன்னோடு உற்றார் உறவினராகவே நாங்கள் இருக்க வேண்டும். உனக்கு மட்டுமே அடிமை செய்பவராக நாங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும். இதை உணர்ந்து எங்களின் மற்ற ஆசைகளை நீக்கி அருள வேண்டும் கண்ணா என்று ஆண்டாள் பாடுவதே ஸ்ரீராகம் ராகத்தில் அமைந்த திருப்பாவை இருபத்தி ஒன்பதின் சாராம்சம்.